ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பஞ்சமி வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான செல்வங்களை தருவதற்காகவே இந்த அஷ்டலக்ஷ்மிகள் அவதரித்தார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தனத்தை வந்து தரக்கூடிய லக்ஷ்மியை வந்து தனலக்ஷ்மி அப்படின்னு சொல்லி கூறுவோம். அந்த தனலக்ஷ்மியின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெறுவதற்கு நமக்கு வந்து நிலையான தனத்தை வந்து பெற்று சிறப்புடன் வாழ்வதற்கும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்ப்பிறை வந்து பஞ்சமி திதி அன்று வந்து நாம் எப்படி மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்கிற முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்திலும் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்வதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நாள் என்பது இருக்கும். அந்த வகையில் தான் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்ப்பிறை பஞ்சமி திதி அன்று வந்து மகாலட்சுமி தாயாரை வீட்டில் வந்து தனலட்சுமியாக பாவித்து வந்து வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்வில் வந்து தனத்திற்கும் எந்தவித பஞ்சமும் வராது, தனம் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்புறை பஞ்சமி திதி என்பது வந்து வெள்ளிக்கிழமையுடன் வந்து சேர்ந்து தான் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வருகிறது. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது என்பதால் வந்து கூடுதல் வந்து சிறப்பு இருக்கிறதுன்னு சொல்லலாம். அன்றைய நாளில் வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து தனலட்சுமியாகவே வந்து வீட்டில் வந்து நம்ம பூஜை செய்துட்டு அந்த பூஜை செய்வதற்கு வந்து நமக்கு ஆறு தாமரை மலர்கள் வந்து வேண்டும், குங்குமப்பூ வேண்டும், அர்ச்சனைக்கு வந்து வில்வம் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் வந்து இதில் வந்து நம்ம தனலட்சுமியை வந்து படமாக வைத்து பூஜை செய்யாமல் நாணயமாக கூட வைத்து பூஜை செய்யலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயங்கள் வந்து சேகரித்து வைத்துட்டு தங்களுக்கு வந்து வசதி இருக்கும் பட்சத்தில் வந்து நூற்றி எட்டு வெள்ளி நாணயங்களும் வந்து நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இன்னும் அதிக வசதி இருக்கிறது என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நூறு வெள்ளி நாணயங்களும் எட்டு தங்க நாணயங்களும் வந்து உபயோகப்படுத்திடலாம். அதில் வந்து கண்டிப்பான முறையில் வந்து ஒரு குண்டு மணியாவது தங்கம் என்பதை வைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து வீட்டு பூஜை அறையில் வந்து ஒரு மண்ணை வைத்து அதற்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு நிற துணியை வந்து நீங்கள் விரித்திட்டு அதற்கு மேலே வந்து ஒரு பெரிய தாம்பாள தட்டாக வந்து ஒரு தட்டை வந்து எடுத்துட்டு அந்த தட்டுக்கு நிறைய வந்து பச்சரிசியை வந்து நீங்கள் பரப்பிட்டு கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு வந்து அந்த பச்சரிசிக்கு மேலே வந்து ஆறு தாமரை மலர்களையும் அந்த மலர்ந்த வண்ணம் நீங்கள் வச்சு கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு நடுவில் வந்து ஒரு தாமரையையும் அந்த தாமரையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஐந்து தாமரைகள் இருப்பது போல் வந்து வைக்கணும். நடுவில் இருக்கக்கூடிய அந்த தாமரையில் வந்து நாம் சேகரித்து வைத்த அந்த நாணயங்களையும் தங்கத்தையும் வந்து வையுங்கள். அதுக்கு பிறகு வந்து சுற்றி இருக்கக்கூடிய மற்ற ஐந்து தாமரை மலர்களில் வந்து குங்குமப்பூவையும் வந்து வையுங்கள். அடுத்ததாக வந்து நெய் தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக வந்து பால் பாயாசத்தை நீங்கள் வைத்து கொள்ளலாம். இப்பொழுது வந்து வில்வ இலைகளை வைத்து நீங்கள் நூற்றி எட்டு தனலட்சுமி போற்றிகளை வந்து கூறி நாணய குவியலாக வந்து வீட்டிருக்கும் தனலட்சுமி தாயாரை வந்து நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அர்ச்சனை செய்து முடிந்த பிறகு வந்து கைப்பூர தீபதூப ஆராதனைகள் வந்து காட்டிட்டு நீங்கள் வழிபாடை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள்.
அன்று முழுவதும் வந்து இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே வரக்கூடிய சுக்குர கோரையில் அந்த நாணய குவியலை எடுத்து ஒரு சுருக்கு பைக்குள்ளே வந்து போட்டு அதை வந்து மற்றொரு சுருக்கு பைக்குள்ளே வைத்து நாம் வந்து அந்த பணம் வைக்கும் இடத்துல வந்து பத்திரமாக நீங்கள் வையுங்கள். எந்த அளவிற்கு வந்து பாதுகாப்பாக எத்தனை பைகளுக்குள் வந்து நாம் வைக்கிறோமோ அந்த அளவிற்கு வந்து நமக்கு வந்து பணமானது சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதில் வந்து இருக்கக்கூடிய குண்டுமணி தங்கத்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்கள். மற்ற மலர்களை வந்து இந்த குங்கும பூவையும் தனியாக எடுத்து வைத்து கொண்டு வெள்ளிக்கிழமை தோறும் வந்து பசுப்பா பசும்பால் இருக்கு இல்லையா, அதாவது அந்த பசும்பாலில் அந்த குங்கும பூவையும் நாம் எடுத்து வைத்திருக்கிற தங்கத்தையும் போட்டு ஐந்து நிமிடம் வந்து வைத்திருந்த பிறகு வந்து அந்த தங்கத்தை எடுத்துட்டு அந்த பாலை அருந்துங்கள். இப்படி செய்வதன் மூலம் தனலட்சுமி அருளும் வந்து தனலட்சுமியின் வசியமும் வந்து உண்டாகும். அந்த நூற்றி எட்டு நாணயங்களை வந்து திரும்ப வந்து எக்காரணம் கொண்டும் வந்து எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பையோடு வந்து அப்படியே வந்து எடுத்துட்டு வந்து அந்த வழிபாடு செய்துட்டு வந்து திரும்பவும் அதை எடுத்து கொண்டு போய் நீங்கள் வைத்திருங்கள். இந்த முறையில் நாம் நாணய குவியலை வந்து வைத்து தனலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்தோம்னு சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து தனத்துக்கு வந்து குறைவே இருக்காது. அதே மாதிரி தனலட்சுமியின் அருளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.